இலங்கையை தாக்கவுள்ள மற்றுமொரு புயல் தொடர்பில் வெளியிட்டுள்ள தகவல். வங்காள விரிகுடா பகுதியில் உருவாகியுள்ள புயல் இலங்கையை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் 75 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வுத்துறை குறிப்பிட்டுள்ளது. இதுபோன்ற மழைப்பொழிவு கடுமையானதாக இல்லாவிட்டாலும் ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கவலைகளை தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வெப்பமண்டல சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தாக்க மதிப்பீட்டுக்காக நீர்ப்பாசனத்துறை, மகாவலி மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு ஆகியவற்றை திணைக்களம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேவேளை வங்காள விரிகுடாவில் மேகங்கள் புயலாக மாறி இலங்கையை நோக்கி நகர்ந்து தீவிர மழையை ஏற்படுத்தும் என்று ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. வரும் நாட்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்தால் நீர்ப்பாசனத்துறை மற்றும் மகாவலி மேம்பாட்டு ஆணைய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்களை நிர்வகிப்பதற்கு தயாராக இருப்பதாக நிலம் மற்றும் நீர்ப்பாசன பிரதியமைச்சர் அரவிந்த செனரத் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை திட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட கனமழையை தொடர்ந்து பெரும்பாலான முக்கிய குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் கசிவு மட்டத்தில் உள்ளன என்றும் மீண்டும் 150 தொடக்கம் 200 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்தால் ஆபத்தாக மாறிவிடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகப்படியான நீரை வெளியேற்றவும் நிலைமையை நிர்வகிக்கவும் நீர்ப்பாசனம் மற்றும் மகாவலி அதிகாரிகள் விழிப்புடன் உள்ளதாகவும் முன்னாய்த்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சமீபத்திய வெள்ளத்தால் சிறிய மற்றும் நடுத்தர குளங்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நிலம் மற்றும் நீர்ப்பாசன பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இப்புயலின் தாக்கமானது இலங்கையில் அநேகமான பகுதிகளில் ஏற்படும் என்றும் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செயற்படுமாறும் வெளியில் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.